சல்யூட். மாறி மாறி வரும் பேரிடர்கள், மக்களுக்காக உயிரை கொடுத்து உழைக்கும் ராணுவம். உத்தரகாண்ட், ஜம்மு காஷ்மீர் மற்றும் அமர்நாத் யாத்திரை போன்ற இடங்களில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர்களால் இந்திய ராணுவம் மேற்கொண்ட மீட்புப் பணிகள் குறித்த செய்தி தொகுப்பு இது. மேலும் பேரிடர்களுடைய போது ராணுவத்தின் நடவடிக்கைகள் விரிவாக்கப்பட்டுள்ளன. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் உள்ள தாராலி கிராமத்தில் மேக வெடிப்பு காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களை மீட்க இந்திய ராணுவத்தின் IBX படைப்பிரிவு உடனடியாக களத்தில் இறங்கியது. கடுமையான நிலச்சரிவுகள், சீரற்ற நிலப்பரப்பு மற்றும் இடைவிடாத சேறு மற்றும் வெள்ள ஆகியவற்றுக்கு இடையே ராணுவ வீரர்கள் 20க்கும் மேற்பட்ட பொதுமக்களை மீட்டனர். சிக்கியவர்களை வெளியேற்றுவதுடன் காயமடைந்தவர்களுக்கு அவசர மருத்துவ உதவியும் அளித்து வருகின்றனர். இவர்களின் உடனடி தலையீடு பேரிடர் விளைவுகளை குறைத்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி அப்படித்தான் கடந்த பிப்ரவரி 28 அன்று உத்தரகாண்டின் மனா பகுதியில் எல்லை சாலைகள் அமைப்பின் முகாமில் ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கியவர்களை மீட்க IBX படைப்பிரிவு வீரர்கள் களத்தில் இறங்கினர். மோசமான வானிலை மற்றும் கடினமான நிலப்பரப்பிலும் 3 நாட்கள் இடைவிடாமல் இரவு பகலாக தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளை மேற்கொண்டனர். IBX படையினர் அப்படி தளபதி பிரிகேடியர் MS Dhillon கூறுகையில், எங்களது வீரர்கள் 46 பேரை பத்திரமாக மீட்டனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக 8 பேர் உயிரிழந்தனர் என்றும் தெரிவித்தார். உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு ராணுவம் சார்பாக அவர் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துள்ளார். இந்திய விமானப்படை மற்றும் இந்தோ திபெத் எல்லை காவல் படை மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் மாநில அரசு ஆகியவற்றின் கூட்டு முயற்சிக்கு அவர் பாராட்டும் தெரிவித்தார். அது மட்டுமின்றி கடந்த ஜூலை மாதம் ஜம்மு காஷ்மீரின் ராஜோலி மாவட்டத்தில் உள்ள நௌஷேரா தாவி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் நடுவாற்றில் சிக்கிய ஒரு சிறுவனை காப்பாற்ற இந்திய ராணுவம் விரைந்து செயல்பட்டது. இதுவும் பெருமளவு பாராட்டப்பட்டது. அடுத்ததாக கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக அமர்நாத் யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போது இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிவா என்ற பெயரில் மீட்பு பணியில் ஈடுபட்டது. இந்த யாத்திரையின் இரு பாதைகளிலும் 8500க்கும் மேற்பட்ட வீரர்களை பாதுகாப்பாக நிறுத்தியது. யாத்திரையில் ஏற்பட்ட குழப்பமான சூழ்நிலையை நிர்வகித்து ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு உடனடியாக உதவியது. அவசர மருத்துவ சிகிச்சைக்காக 150க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், 2 நவீன மருத்துவ மையங்கள் மற்றும் 100 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை ஆகியவற்றும் ராணுவம் அமைத்தது. அத்துடன் தடையில்லா தகவல் தொடர்பு, தொழில்நுட்ப ஆதரவு மற்றும் வெடிகுண்டுகளை கண்டறிந்து செயலிழக்க செய்யும் குழுக்களையும் ராணுவம் களமிறக்கியது. 25,000 நபர்களுக்கு அவசர ரேஷன்கள் மற்றும் கூடாரங்கள், குடிநீர் வசதிகள், புல்டோசர்கள் மற்றும் அகழ்வாராய்ச்சி இயந்திரங்கள் போன்ற வசதிகளையும் ராணுவம் ஏற்பாடும் செய்து கொடுத்தது. இப்படி அடுத்தடுத்து எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ராணுவம் அப்படி மக்களோடு நிற்பது பெருமளவு பாராட்டப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.